Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். பக்தி உலகத்துல இன்னைக்கு ஒரு அருமையான பதிவு. நிச்சயமாக வீடியோ முழுமையாக பாருங்க, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. நமக்கு இறைவன் மீது பக்தி இருக்குது, ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்கிறது. 24 மணி நேரமும் நாம வந்து இறைவனை நினைத்து கொண்டே இருக்கிறோம். இறைவனிடம் சரணாகதி அடைந்து விட்டோம். வீடுகள்ல தினந்தோறும் நாம வந்து விளக்கேற்றுறோம். பௌர்ணமி, அமாவாசை, கிருத்திகை, தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி எல்லா நாட்கள்லயும் வந்துட்டு நாம தவறாம வீடுகளை விளக்கேற்றி தெய்வத்துக்கு 3 நேரமும் வந்து நெய்வேத்தியம் பண்ணி என்னென்ன பூஜை புனஸ்காரம் இருக்கோ அதெல்லாம் நம்ம செய்துட்டு தான் இருக்கிறோம். சோ இறைவன் மீது எனக்கு முழுமையான பக்தி இருக்குது. கோவில்களுக்கு போறோம், வழிபாடு செய்யறோம், பாராயணம் பண்றோம், மந்திரத்தை சொல்றோம், துதி பாடுறோம். இந்த மாதிரி இறைவன் மீது இருக்கக்கூடிய பக்தியை நான் வந்து முழுமையாக கொடுத்திருக்கிறேன். அதை வந்து நான் எப்படி வெளிப்படுத்துவது, ஒரு பக்தனுக்கு இறைவன் மீது எப்படி பக்தி இருக்கு என்பதை எப்படி உணர்வது, எப்படி மற்றவங்களுக்கு நாம உணர்த்துவது, நாம எப்படி அதை வந்து உணர்ந்து கொள்வது, எப்படி தெரிந்து கொள்வது என்பது நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பதில தான் நம்ம சொல்லுவோம். கோவிலுக்கு போறேன், பூஜை புனஸ்காரம் பண்றேன், வீடுகளில் விளக்கேற்றுறேன், நைவேத்தியம் பண்றேன், எல்லா நாட்கள்லயும் வந்துட்டு நான் வந்து கடவுளை வந்து துதி பாடுறேன், இதுதான் வந்து இறை பக்தி அப்படின்றத நாம வந்து நினைச்சிட்டு இருக்கிறோம். பட் முழுமையான ஒரு பக்தி, இறை பக்தி, இறைவனிடம் சரணாகதி அடைந்து விட்டேன், அதை எப்படி வெளிப்படுத்துவது, எப்படி மற்றவங்களுக்கு நாம வந்து தெரியப்படுத்துறது, அதற்கு உதாரணமாக ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். சுவாமி ராகவேந்திரர் உங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து இன்னைக்கு ராகவேந்திரருடைய பக்திகளாக இருப்பாங்க, பக்தர்களாக இருப்பாங்க. மந்திராலயம் போய் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் தினம்தோறும் வந்து அவரை போய் பார்த்துட்டு வர்றாங்க. அவர் நிகழ்த்திய அதிசயங்கள், அற்புதங்கள் அவரோட மறைந்த பிறகும் அவர் உயிரோடு இருந்த போதும் சொல்ல முடியாது நம்மளால, ஒரு நாள் பத்தாதுங்க. அந்த அளவுக்கு அதிசயங்களை அற்புதங்களை நிகழ்த்தியவர் சுவாமி ராகவேந்திரர். இன்னைக்கும் வந்து அவர் மீது தீரா பக்தி கொண்ட நிறைய பக்தர்கள் இருக்காங்க. லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு மந்திராலயம் போறதை வந்து மிகப்பெரிய ஒரு கடமையாக நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சுவாமி ராகவேந்திரர் வாழ்க்கையில நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுவாமி ராகவேந்திரரை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆன்மீக பயணத்துல இருப்பாங்க, நிறைய சுற்றுப்பயணம் மேற்கொள்ளுவாங்க. அப்ப மாலவி அப்படின்ற ஒரு ஊருக்கு வந்து அவர் போயிருக்கும் பொழுது அங்க வந்து ஒரு கோவில்ல அவர் தங்கி இருக்கிறாரு. தங்கி இருந்து ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா மூல ராமர் இருக்கார். ராமருக்கு வந்து அவர் பூஜைகள்லாம் புனஸ்காரங்கள்லாம் பண்றது வழக்கம். அப்படி வந்துட்டு மூல ராமருக்கு வந்து பூஜை புனஸ்காரம் எல்லாம் முடிச்சுட்டு அவர் கோவில்ல ரிலாக்ஸா இருக்கும் பொழுது கோவிலுக்கு வெளியில ஒரு இளைஞன் வந்து நின்னுட்டு இருக்கிறான். நின்னுட்டு இவரையே பார்த்துட்டு இருக்கிறான். சுவாமி ராகவேந்திர பொறுத்த வரைக்கும் என்ன பழக்கம் அவருக்கு இருக்குது அப்படின்னா, இந்த மாதிரி பூஜை புனஸ்காரம் எல்லாம் முடித்த பிறகு ஆன்மீக புத்தகங்கள் எழுதுவது அவருடைய வழக்கமாக இருந்தது. கடைசி காலகட்டம் வரைக்கும் நிறைய புத்தகங்கள் அவர் எழுதியிருக்கிறாரு. அப்படி வந்து அந்த புத்தகங்களுக்கான வேலையை அவர் வந்து மேற்கொண்டுட்டு இருக்கும் பொழுது அந்த இளைஞனை வந்து கோவிலுக்கு வெளியே நின்னுட்டு அப்படி சுவாமி ராகவேந்திரரை பார்த்துட்டே இருக்கிறாப்புல.
அப்ப இளைஞனை வந்து பார்த்த சுவாமி ராகவேந்திரர், ஏன்பா வெளியே நின்றுட்டு இருக்க, கோவிலுக்குள்ள வா அப்படின்னு அவர் கூப்பிடுறாரு. அப்ப அந்த இளைஞன் வந்து சொல்றான், நான் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன், அதனால கோவிலுக்குள்ள வருவதற்கு எனக்கு அனுமதி கிடையாது, நான் வெளியில நின்று உங்களை தரிசிச்சா எனக்கு போதும் அப்படின்னு அவன் சொல்றான். அப்ப வந்து ராகவேந்திரர் வந்து சொல்றாரு, இங்க பாருப்பா, இறைவன் படைத்த உயிர்களில் எல்லா உயிரும் சமமானது, உயர்வு தாழ்வு அதுல கிடையாது, அதனால நீ தாராளமாக கோவிலுக்குள்ள நீ வரலாம், நீ உள்ள வா அப்படின்னு அவர் வந்து கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே அந்த இளைஞன் வந்து கோவிலுக்குள்ள வர்றான். அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறான். அவர் அவனை வந்துட்டு ஆற தழுவி அவனுக்கு ஆசீர்வாதம் வழங்கி விட்டு அவனை வந்து ஆசுவாசப்படுத்துறாரு. அப்ப வந்துட்டு அவர் சொல்றாரு, யாரு, சுவாமி ராகவேந்திரர் சொல்றாரு, எப்பா நான் வந்துட்டு இந்த கோவில்ல இருக்கிற வரைக்கும் மூலராமருக்கு நான் பூஜை புனஸ்காரம் பண்றது என்னோட வழக்கம். அதனால மூலராமருக்கு ஏதாவது நைவேத்தியம் பண்ணும்போது அதற்கு தேவையான பொருட்கள் உன்னால முடிந்தா நீ வந்து வாங்கி கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த இளைஞன் வந்து நினைக்கிறான், நானே ரொம்ப கஷ்டப்பட்டவன், சாப்பாட்டுக்கு வழி இல்ல, நான் என்ன கொண்டு வந்து இந்த மூலராமருக்கு கொடுக்க முடியும், சுவாமி ராகவேந்திரருக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு அவனுடைய கேள்வியாக இருக்குது. இதை உணர்ந்து கொண்ட சுவாமி ராகவேந்திரர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க பாருப்பா, என்ன வேணாலும் நீ கொண்டு வந்து கொடு, ஒன்னும் பிரச்சனையே இல்லை, நீ வந்து அதிகமான விலை கொண்ட பொருள் தான் கொடுக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது, ஒன்னால முடிந்தது எதுவாக இருந்தாலும் கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொன்ன உடனே இளைஞன் வந்து வீட்டுக்கு புறப்பட்டு போறான். போயிட்டு அங்க போயிட்டு கடுகு கொஞ்சம் வீட்டுல இருந்து எடுத்து வந்து சுவாமி ராகவேந்திரர்கிட்ட கொடுத்துட்டு போறான். அப்ப சுவாமி ராகவேந்திரர் என்ன செய்யறாரு அப்படின்னா, அந்த கடுகை அவருடைய சீடர்களை கூப்பிட்டு இந்த கடுகை வச்சு சமையல் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப சீடர்களுக்கு ரொம்ப தயக்கமாக இருந்தது. ஏன்னா இது வந்து ஒரு ஆஷாட மாதம், இது ஒரு ஆச்சார விதிகள்லாம் இருக்குது. அப்ப நம்ம விரத நாட்கள்ல, விரதம் இருக்கக்கூடிய அந்த மாதங்கள்ல நாம வந்து உணவில கடுகு சேர்க்கக்கூடாது, நம்ம அந்த உணவுல வந்து கடுகு சேர்த்து எப்படி சமையல் பண்ணுவது அப்படின்னு அவங்களுக்கு தயக்கமாக இருக்குது. அவங்க கேட்கிறாங்க. அப்ப வந்து சுவாமி ராகவேந்திரர் சொல்றாரு, தெய்வத்துக்கு வந்து அதெல்லாம் கிடையவே கிடையாதுப்பா, அவருக்கு வந்து ஆச்சாரம் விதிமுறைகள் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எந்த பொருளாக இருந்தாலும் சரி, நீ மனதார கொண்டு போயிட்டு இறைவன் முன்னாடி நீ படையல் போட்ட அப்படின்னா அவர் தாராளமா அதை ஏத்துப்பாரு. அதனால இந்த கடுகை வந்து உணவுல நீங்க சமைச்சிடுங்க அப்படின்னு அவர் கொடுத்துறாரு. அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி சீடர்கள் வந்து மறுப்பு சொல்லாம அந்த கடுகை வைத்து அவங்க சமையல் பண்ணிடுறாங்க. அதற்கு பிறகு கொஞ்ச நேரம் கழிச்ச பிறகு ஒரு புலவர் வந்துட்டு சுவாமி ராகவேந்திரர் சந்திக்க வர்றாரு, ஊர்ல இருந்து வர்றாரு. வந்த உடனே இவர் வந்து சுவாமி ராகவேந்திரர் என்ன பண்றாரு, அவருடைய புலமையை பாராட்டி அவரை வந்து ஆசுவாசப்படுத்தி உட்கார வச்சு, நீங்க வந்து என் கூட உணவு அருந்தணும் ஒரு நேரம் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே அவரு மறுப்பு தெரிவிக்காம உணவு அருந்ததுக்கு உட்கார்ந்துட்டாங்க ரெண்டு பேருமே. உட்கார்ந்த உடனே உணவு வந்து பரிமாறப்படுகிறது. பரிமாறின உடனே அந்த புலவர் சாப்பிட்ட உடனே என்ன சொல்றாரு, என்ன சுவாமி நீங்க வந்துட்டு உணவுல கடுகு சேர்த்திருக்கீங்க, இது ஆச்சார மாதமாச்சே, நம்ம விரதம் இருக்கக்கூடிய மாதமாச்சே, ஆச்சார விதிகளுக்கு எதிரானது இல்லையா, கடுகை நீங்க எப்படி சேர்த்து சமையல் பண்ணலாம் அப்படின்னு கேட்ட பொழுது அவர் புலம்பிக்கினே இருக்கிறாரு. அப்ப வந்து சுவாமி ராகவேந்திரர் அதே தான் சொல்றாரு. இளைஞனுக்கு என்ன சொன்னாரு அதே தான் வந்து சீடர்களுக்கு என்ன சொன்னாரு அதே தான் வந்து புலவருக்கும் சொல்றாரு.
நீங்க வந்து முழுமையான ஒரு பக்தி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இறைவன் அதைத்தான் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறாரே தவிர உணவுல வந்து இது இருக்கா அது இருக்கான்லாம் வந்து இறைவன் ஒருபோதும் பார்த்ததே கிடையாது. அதனால எந்த உணவாக இருந்தாலும் சரி முழு மனதோடு நீங்கள் வந்து கடவுளுக்கு நெய்வேத்தியம் செய்யும் பொழுது அவர் அதை தாராளமாக ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்னு புலவர்கிட்ட வந்து அவர் சொல்றாரு. இருந்தாலும் கூட அவரால் அதை ஏற்றுக்க முடியல. சுவாமி ராகவேந்திரர் கடுகு போட்டு சமைத்த அந்த உணவை சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. இப்ப ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. புலவர் ஊருக்கு கிளம்புறாரு. அப்ப அட்சதை பண்ணுனாங்க இல்லையா, அந்த மந்திரம் சொல்லி அட்சதை பண்ணாங்க இல்லையா, அந்த பிரசாதத்தை வந்துட்டு புலவருக்கு சுவாமி ராகவேந்திரர் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அவர் வாங்கிட்டு போறாரு. வீட்டுக்கு போய் வாங்கிட்டு போயிட்டு திறந்து பாக்குறாரு. இவருக்கு ரொம்ப ஷாக் ஆயிட்டாரு புலவருக்கு. ஏன்னா அந்த அட்சதை வந்து கொடுக்கும் பொழுது நல்ல தங்க மாதிரி மினு மினு மினுன்னு இருந்தது. யாரு? சுவாமி ராகவேந்திரர் கொடுக்கும் பொழுது. ஆனால் வீட்டுக்கு வந்து பார்க்கும் பொழுது அது முற்றிலும் கருப்பாக மாறிவிட்டது. புலவருக்கு ரொம்ப அதிர்ச்சியாகி விட்டது. உடனே என்ன பண்றாரு, ராகவேந்திரரை பாக்குறதுக்காக அவர் கிளம்பி வந்து காலில் விழுந்து கதறி அழுகுறாரு. என்ன சுவாமி இப்படி ஆயிடுச்சு, நீங்க கொடுத்த அட்சதை கருப்பு கலர்ல இருக்கே அப்படின்னு சொன்ன உடனே அப்ப சுவாமி ராகவேந்திரர் சொல்றாரு, கடவுள் வந்து பாக்குறது உணவு முறையில வித்தியாசம், பாகுபாடு, ஏழை பணக்காரன் இதெல்லாம் கடவுள் முன்பு வந்து கிடையாது. எல்லாருமே சமம். நீ என்ன கொடுத்தாலும் சரி உண்மையான ஒரு பக்தி உங்ககிட்ட இருக்குதா அப்படின்றதான் வந்து கடவுள் பாக்குறாரு. அப்ப கடவுளுக்கு நெய்வேத்தியம் செய்து அந்த உணவை நீ வந்து சாப்பிட மறுத்து விட்டாய், அதனால ஏற்பட்ட விளைவு தான் இது. அதனால இறைவனிடம் முழுமையான ஒரு பக்தியோடு நீ என்னத்தை கொடுத்தாலும் அவர் வாங்கிப்பாரு, அவருக்கு எந்த தேவையுமே கிடையாது. நீ உன்னுடைய பக்தி மட்டும்தான் அவர் எதிர்பார்க்கிறாரு. நீ முழுமையாக உண்மையான ஒரு பக்தியை வந்து எங்கிட்ட நீ கொடுக்கிறியா, எங்கிட்ட நீ உண்மையாக இருக்கிறியா, எங்கிட்ட நீ சரணாகதி அடையிறியா, இதைத்தான் வந்து கடவுள் பாக்குறாரே தவிர கடுகு இருக்கா இல்லையான்றதெல்லாம் கடவுள் பார்க்கல. அதனால இது வந்து நீ சாப்பிட மறுத்ததுனால ஏற்பட்ட விளைவு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த புலவருக்கு ரொம்ப அதிர்ச்சியாகி விட்டது. அவர் வந்து இறைவனிடம் மன்னிப்பு கேட்டு அதற்கு பிறகு வந்து அந்த உணவை சாப்பிட்டு அவர் வந்து கிளம்புகிறார். இது வந்து சுவாமி ராகவேந்திரர் வாழ்க்கையில நடந்த மிகப்பெரிய ஒரு சம்பவம், ஒரு உண்மை சம்பவம் இது. அதனால நாம வந்து இறைவன் மீது பக்தி இருக்குதா இல்லையான்றதை நாம தான் வந்து தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். நாமளே நம்மளை வந்து அனலைஸ் பண்ணி கொள்ள வேண்டும். அரைகுறை பக்தி எல்லாம் வந்து கடவுள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒண்ணு கடவுள் இருக்கிறார், இல்ல இல்ல, அவ்வளவுதான். அதனால தேவைன்ற பட்சத்துல கடவுளை நம்ம கூப்பிடுறதும், இல்லைன்ற பட்சத்துல ஒதுக்கி வைப்பதும் இதெல்லாம் வந்து கடவுள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதனால உணவுப் பொருட்களோ இல்ல தங்கம் வைரம் வைடூரியம் இதெல்லாம் அவருக்கு தேவையே இல்லை. உண்மையாகவே வந்து கடவுள் கிட்ட நீங்க சரண்டர் ஆயிட்டீங்க அப்படின்னா ஒருபோதும் வந்து அவர் உங்களை கைவிட மாட்டார் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம் இந்த கதை. சோ இந்த சம்பவம் எப்படி இருக்குன்றதை நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய பக்தி எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓம் நம சிவாய எழுத மறந்துடாதீங்க, எழுதிட்டே இருங்க, அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சுவாமி ராகவேந்திரருடைய அருள் ஆசி உங்களுக்கு கிட்டட்டும். கண்டிப்பாக இதை பார்க்கக்கூடிய சுவாமி ராகவேந்திரருடைய பக்தர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கும் வந்து ஒரு வாழ்த்துக்கள், உங்களுக்கும் என்னோட நன்றிகள், அன்புகள். மந்திராலயம் போய் அவரை வந்து நீங்க தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எப்போது உங்க கூடவே அவர் இருப்பார். மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேவி ஈஸ்வரன். நன்றி, வணக்கம்.